பாஜக கூட்டணி ரொம்ப பெரிய அளவில் மெகா கூட்டணியாக, அன்புமணி சொன்ன மாதிரி மெகா கூட்டணியாக உருவாகிட்டு இருக்கு. அந்த மெகா கூட்டணியில் யார் இருக்காங்கன்னா, அன்புமணி இருக்கார், டிடிவி இருக்கார், பாரிவேந்தன் பச்சைமுத்து இருக்காப்புல. பாரிவேந்தன் பச்சைமுத்து, அவரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். பச்சைமுத்து இருக்காப்புல, இவர் ஜெகன்ஜி இருக்கார், டிடிவி தினகரன், இந்த மாதிரி ஒரு சில மிகப்பெரிய கட்சிகள், ஜிகே வாசன், இவங்கெல்லாம் ஒன்றிணைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே இணைஞ்சிருந்து துண்டாக உடஞ்சி போய் எங்கேயாவது ரூட் கிடைக்குமான்னு ரூட் எடுத்து பார்த்து கிடைக்காம மறுபடியும் இங்கேயே வந்து முதலாளி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்படி பச்சைமுத்து PS Goyal, Tamil Nadu தேர்தல் பொறுப்பாளர் PS கோயலை சந்தித்த பச்சைமுத்து அவர்கள்கிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியும் மகளிர் உரிமை தொகை 2000 தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காரு, ஆண்களுக்கு இலவச பேருந்து பயணம் அப்படின்னு அவரும் அறிவிச்சிருக்காரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அந்த கருத்து குறித்து தான் நாம் இன்னைக்கு ரொம்ப விவரமாக பேச போகிறோம். அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். முதல்ல எடப்பாடி பழனிசாமி சொன்ன அந்த 2000 ரூபாய் அப்படிங்கிற விஷயமும், 2000 ரூபாய் விஷயத்தை கூட நம்ம தள்ளி வச்சிடலாம். ஆண்களுக்கும் இலவச பேருந்து பயணம் அப்படின்னு சொல்லி ஆண்களுக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிடுறதுலேயே அதில் ஏதோ உள்குத்து இருக்குது, ஏதோ ஒரு சில கேட்டகரைஸ் பண்ணி யாருக்காவது கொடுத்து அதை ஏமாற்ற போகிறாங்க, ஒருவேளை ஆட்சி அமைத்தால் அப்படி நடக்கும், அதை தான் அவர் ஆண்களுக்கும் சொல்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் இருக்குது, விடியல் பயணம் இருக்குது. அப்போ ஆண்களுக்கும் கொடுக்கும்போது அது அனைவருக்கும், தமிழ்நாட்டு குடிமக்கள் அனைவருக்கும் வந்து இலவச பேருந்து பயணம் அல்லது விடியல் பயணம் கிடைக்கும் அப்படின்னு தான் வந்து எடப்பாடி அறிவிச்சிருக்கணும். ஆனால் ஆண்களுக்கும் அப்படின்னு குறிப்பிடும் போது வந்து அதில் ஏதோ சம் இக்கு இருக்குது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். பட் அது வேற கதை, அது இருக்கட்டும், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், அதை ஆட்சிக்கு வந்தால் கதை அது. ஆனால் அந்த கேள்வியை வந்து பாரிவேந்தர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருங்கிறத நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க.
2000 ரூபாய் தரப்போறேன், ஆண்களுக்கு இலவச பயணங்கிற மாதிரி கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் அறிவிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது எனக்கு உடன்பாடு இல்லை.
தேர்தல்.
எனக்கு மிகப்பெரிய தமிழ்நாட்டை பற்றி என்ன குறை சொல்ல ஏதாவது உண்டு என்றால் அது இலவசம்தான். இலவசம் என்றைக்கு இருக்கிறதோ அன்றைக்கு உழைக்கும் மக்கள் போய்விட்டாங்க.
பார்த்தீங்களா, இலவசத்தை கடுமையாக எதிர்க்கிறார். தமிழ்நாட்டில் ஒன்று அவருக்கு மனசுக்கு சங்கடமாக மனசை பிரான்ற விஷயம் அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டில் கொடுக்கப்படுற இலவசம்தான். அந்த இலவசத்தை கொடுத்த பிறகுதான் தமிழ்நாட்டில் உழைக்கும் மக்களே இல்லாமல் போயிட்டாங்கிறேன் அப்படின்னு எச்ராஜா ஸ்டைலில் சொல்லியிருக்காரு. நாம் என்ன கேட்குறோம், இவருக்கு பேர் தான் பாரிவேந்தன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
பச்சை முத்துங்கிறத விட இவர் பேர் பாரிவேந்தன், பாரி வள்ளல் பரம்பரை அள்ளி கொடுத்து இவர் கிழிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இவருக்கு பாரிவேந்தன் பச்சைமுத்து, பாரிவேந்தன் பச்சைமுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நபரோட கல்லூரிகளில் தான் பெருமளவில் வந்து போதைப் பொருள் டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்னு புகார் வந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் கல்விக்கு கட்டணம் வாங்கி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு வருது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இவருக்கு ஏன் இலவசத்தின் மீது எதுக்கு எரிச்சல் வருது? இந்த மாதிரியான நபர்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனையா வந்து இதுதான் வந்து இலவசமாக தான் பார்க்குறாரு. எதுக்காக? ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான நபர்கள் கொள்ளையடிக்கிறதுக்கு தடையா இருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படின்னா அது மக்களுக்கான நலத்திட்டங்கள் தான். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, இப்போ ஒரு ரேஷன் கடை எடுத்துப்போமே. ரேஷன் கடையில் சர்க்கரை கொடுக்குறாங்க, அரிசி கொடுக்குறாங்க, பருப்பு கொடுக்குறாங்க. பருப்பு இதர பொருட்களை கூட நீங்கள் ரெண்டாம் பட்சமாக வச்சுங்க, சில மாதங்களில் கிடைக்கும் கிடைக்காது அப்படின்னு வச்சுங்களேன். அரிசியும் சர்க்கரையும் கம்பல்சரி வந்து ரேஷன் கடைகளில் கிடைக்கும், நியாய விலை கடைகளில் கிடைக்கும். இப்போ ஒரு நியாய விலை கடையில் சர்க்கரைங்கிற ஒரு விஷயம் கிடைக்கிறதுனால மட்டும்தான் பல ஆண்டுகளாக அந்த 40 ரூபாய் அளவில் மட்டும் அளவிலேயே சர்க்கரையோட விலை, ஒரு கிலோவோட விலை வந்து வெளி சந்தையில் அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கு. ரேஷன் கடையில் சர்க்கரை கொடுக்கறது நிறுத்தப்பட்டால் அல்லது ஏற்கனவே பாஜக திட்டமிட்டபடி ரேஷன் கடைகளை நீக்கினால் அங்கே சர்க்கரையோட விலை வந்து விண்ணை முட்டி நிற்கும். இன்னைக்கு சர்க்கரையை அவ்வளவு நெகட்டிவாக ப்ரொமோட் பண்ணுற, இனிப்பு எடுத்துக்கூடாது, சுகர் எடுத்துக்கூடாது, சுகர் ஃப்ரீ, அந்த ஃப்ரீ இந்த ஃப்ரீன்னு எந்தெந்த ஃப்ரீயோ வச்சுக்கிட்டு அதை ஒரு காசு போட்டு விற்றுக்கிட்டு இருக்கானுங்கல்ல. ரேஷன் கடை மட்டும் இல்லைன்னா சர்க்கரை விலை உச்சந்தொடும். நாங்கள் இப்படிப்பட்ட சர்க்கரை கொடுக்குறோம், அப்படிப்பட்ட சர்க்கரை கொடுக்குறோன்னு சர்க்கரையோட விலை விண்ணை தொட்டிருக்கும். ரேஷன் கடை இல்லாமல் போன உடனே சர்க்கரை உடலுக்கு நன்மையான ஒரு உணவுப் பொருளாக மாறி நிற்கும். அப்படித்தான் இந்த சந்தை விளம்பரம் பண்ணி நிற்கும். அப்படிதான் வந்து இங்கே நம்மக்கிட்ட இந்த சர்க்கரை வந்து சேரும். அரிசி விலையும் விண்ணை தொடும். இன்னைக்கு ரேஷன் கடையில் அரிசி போடுறதுனால தான் அதை வாங்குறவங்களுக்கு தான் தெரியும், அதனால் பயன்பெறவங்களுக்கு தான் தெரியும் அதனோட அருமை என்ன அப்படிங்கிறது. அது போலதான் மக்கள் நலத்திட்டங்கள் மக்களுக்கு போய் அந்த மக்கள் நலத்திட்டங்களால பயன்பெறவங்களுக்கு தான் தெரியும் அந்த திட்டங்களோட அருமை குறித்து. இந்த மாதிரி முதலாளியா இருந்துகிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு பொருளாதாரத்துல குறைந்த நிலையில இருக்கிற மக்களை பார்த்துட்டு இலவசனால தான் அவங்க உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரியான முதலாளிகளுக்கு ஒருபோதும் தெரியாது. இவனுங்கெல்லாம் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு நம்மளெல்லாம் உழைக்கும் மக்களாவே சோத்துக்கு சிங்கி அடிக்கிறவங்களாவே வச்சிருக்கணும் அப்படிங்கிற மனநிலை கொண்டவனுங்க. இவங்க கட்சி அரசியலுக்கு என்ன வேணா பேசிட்டு போட்டோம், தேர்தல் கூட்டணி என்ன வேணா பேசிட்டு போட்டோம், திமுக மீது என்ன அலிகேஷன் வேணா வச்சுக்கிட்டோம், அது திமுக பதில் சொல்லிக்கிட்டோம். ஆனா மக்கள் நலத்திட்டங்களை குறை கூறும்போது அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அதை நம்ம பொத்தாம் போதோ பார்த்துட்டு போயிட முடியாது. அது வந்து பொது உளவியலை பாதிக்கிற விஷயம். இலவசங்கள் மீது மிக கொடூரமா பரப்புரை செஞ்சு கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் இலவசங்களுக்கு எதிரான மனநிலை, அதாவது மக்கள் நலத்திட்டங்களுக்கு எதிரான மனநிலை எந்த அளவுக்கு கொடூரமாக விதைக்கப்பட்டுச்சு. சினிமா காட்சிகளில் டிவியை உடைக்கிற அளவுக்கும் இலவச திட்டங்கள் மக்கள் நலத்திட்டங்கள் அறிவிச்சாலே அது மக்களுக்கு எதிரான கட்சிகள் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை மிக கொடூரமான அளவில் இந்த பாசிச சக்திகள், முதலாளித்துவ சக்திகள், மக்கள் விரோத சக்திகள் உருவாக்கினாங்க இந்த தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது தான் வரலாறு. அது அதன் தொடர்ச்சியாக தான் இந்த பாரிவேந்தன் பச்சை முத்துங்கிற முதலாளி பயலும் இவ சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு நமக்கு கொடுக்குற 1000 ரூபாய்க்கு வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கான் இவன். இவனை எப்படி நாம் ரொம்ப சாதாரணமாக ஜஸ்ட் லைக் தட்னு அதிக்கிட்டு, ஐயோ பாரிவேந்தர் ஐயா, வள்ளல் ஐயா, கல்வி கடவுள் ஐயா, இன்னைக்கு இவன் கல்வி கடவுளாக இருக்கானுங்களே இவனுங்கெல்லாம் உழைச்சி வந்தவனுங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? கல்வி கடவுள்னு போட்டுக்கிறானுங்க, பெரிய கல்வி நிறுவனங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேருங்க தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அடையாளங்களாக கருதப்படுற கல்வி நிறுவனங்களை அத்தனையும் எந்த யோக்கியதையில வந்துச்சு அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். நம்ம பாரிவேந்தர் அல்ல வள்ளல் ஐயா, உங்களுக்கு எப்படி இந்த இத்தனை பெரிய கல்வி நிறுவனங்கள் வந்துச்சு, நீங்க எப்படி மிகப்பெரிய முதலாளியா உயர்ந்திருக்கீங்க, அல்லது உங்களை போன்றோர் எப்படி உயர்ந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். நீங்க வந்து எங்களுக்கு உழைப்பை சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, நீங்க வந்து எங்களோட நலத்திட்டங்கள் சரியா தவறா அப்படின்னு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பிஜேபிக்கு முட்டு கொடுக்கணும், பிஜேபியோட சூவை நக்கணும், பிஜேபி கிட்ட சமரசம் செஞ்சுக்கிட்டு உன் தொழிலை செய்யணும் அப்படின்னா செஞ்சுட்டு போ. இங்க மக்கள் நலத்திட்டங்களை சீன்ற வேலையை ஒருபோதும் எங்க கிட்ட காட்டாதீங்க. நாங்க தமிழ் மக்கள், தமிழ்நாடு இது. யாரும் இனி எவ்வளோ பெரிய ஆள் என்னங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டோம். மக்கள் விரோதமா அப்படின்னா எதிர்த்து குரல் கொடுப்போம், எதிர்த்து நிற்போம். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம், உழைப்பிலிருந்து வெளியேறிட்டாங்க தமிழ் மக்கள் இந்த நலத்திட்டத்தினால அப்படின்னு. ஏன் ஐயோ அவ்வளோ கவலைங்களா சார் உங்களுக்கு, மக்கள் உழைக்கும் மக்கள் இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பாரிவேந்தனுங்கிற வள்ளல், பச்சை முத்துங்கிற வள்ளல், இந்த மாதிரியான வள்ளல் வந்து முதலாளியா மாறிட்டதுனால உழைக்கும் மக்கள் அந்த வெற்றிடம் எவ்வளோ பெரிய வெற்றிடம் ஆயிடுச்சு தெரியுமா? பாரிவேந்தன் மாதிரி மூட்டை தூக்குற ஆள் இங்கே இல்லவே இல்லைன்னு நாங்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பாரிவேந்தன் மாதிரி சாக்கடாள்ற ஆள் இங்கே இல்லவே இல்லை அப்படின்னு நாங்கெல்லாம் ரொம்ப கவலைப்படுறோம். பாரிவேந்தன் மாதிரி செருப்பு தைக்கிற ஆளோ, பாரிவேந்தன் மாதிரி பானை செய்கிற ஆளோ, பாரிவேந்தன் மாதிரி விவசாயம் செய்கிற ஆளோ, இங்க இருக்கிற அத்தனை குலத்தொழிலும் பாரிவேந்தன் மாதிரி சிறப்பாக செயல்படக்கூடிய ஆள் ஒருத்தர் இல்லவே இல்லை. நாங்க தமிழ்நாடே, ஒட்டுமொத்த தமிழ்நாடே வருத்தப்படுறோம். உழைப்பிலிருந்து எல்லாம் வெளியேறிட்டான், திறமையான ஆளெல்லாம் வெளியே போயிட்டான், அரசு கெடுத்து விட்டுருச்சு. அதனால பாரிவேந்தன் வள்ளல் அவர்களே, பச்சை முத்து வள்ளல் அவர்களே, தயவு செஞ்சு வந்து செருப்பு தைச்சு கொடுத்துருங்க சார். தயவு செஞ்சு இங்கே கார்பரேஷன்ல தூய்மை பணிக்கு வந்துருங்க சார். தயவு செஞ்சு செருப்பு தையுங்க சார். தயவு செஞ்சு விவசாயம் பாருங்க சார். தயவு செஞ்சு குயவு வேலைக்கு வாங்க சார். தயவு செஞ்சு பணம் ஏறுற வேலைக்கு வாங்க சார். நீங்க உங்க சாதிக்கான வேலைக்கெல்லாம் வர வேண்டாம். இங்க இருக்கிற அத்தனை வேலையிலையும் பாரிவேந்தன் வள்ளல் மாதிரி ஒரு திறமைசாலியை நாங்கள் பார்க்கவே முடியாது சார். நீங்க வந்துருங்க சார் உழைக்கிறதுக்கு.
நீங்கள் வாங்கலேன், உங்களுக்கு எதுக்கு கல்வி? ஐயோ அவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் நீங்கள் அத்தனை பெரும் நிறுவனங்களை அவ்வளோ பெரிய முதலாளியா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது, கையெழுத்து போடுறது, பணத்தை கையாளுறது எவ்வளோ கஷ்டம். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். மக்கள்கிட்ட கொடுத்துருங்க உங்கள் கல்வி நிறுவனங்களை, மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கிட்ட ஒப்படைச்சிருங்க உங்களோட தொழில் நிறுவனங்களை, மக்கள்கிட்ட போயிட்டோம். நீங்கள் உழைப்பாளி, மக்கள் நலத்திட்டங்களால் உழைப்புல இருந்து வெளியேறாங்கன்னு கவலைப்படக்கூடிய நபர் நீங்கள். எப்படி நீங்கள் இருந்தால் தான் இந்த தமிழ்நாட்டை உழைப்புக்கு ஒரு உதாரணத்தை நம்ம எடுத்துக்க முடியும், இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். தயவு செஞ்சு வந்து செருப்பு தைக்க வந்துருங்க, தயவு செஞ்சு தூய்மை பணிக்கு வந்துருங்க, தயவு செஞ்சு விவசாய வேலைக்கு வந்துருங்க. இங்கே இருக்கிற அத்தனை உழைக்கும் வேலையிலையும் வள்ளலான பாரிவேந்தன் பச்சைமுத்து செய்கிற மாதிரி எவனும் செய்ய முடியாதியா அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வரணும். இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உழைக்கும் மக்களோட வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக பச்சைமுத்துங்கிற ஒரு முதலாளி பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு தன் சொத்தையே மக்கள்கிட்ட கொடுத்துட்டு அரசுகிட்ட ஒப்படைச்சிட்டு வந்து நின்னாயா அப்படின்னு வரலாறு பேசும். நாங்களாம் தினம் ஒரு பதிவு போடுறோம் உங்களுக்காக, வந்துருங்க, வந்து பாருங்க. அவ்வளோ கஷ்டமா இருக்கா மக்களுக்கு 1000 ரூபா கொடுத்ததுனால உழைக்கிறத விட்டு வெளியேறிட்டாங்களா? இப்போ இன்னொரு கோணத்துக்கு வருவோம். இவர் போய் நொட்டிக்கிட்டு நிற்கிறார்ல, தொங்கிட்டு நிற்கிறார்ல, மிரட்டியே பச்சைமுத்து இங்கே வந்து சேரியா அப்படின்னு சொன்னதுனே போய் சேர்ந்துக்கிட்டார்ல. உங்கள் கூட்டணி கட்சி என்டிஏ, தேசிய ஜனநாயக கூட்டணி, இலவசங்கள் மக்கள் நலத்திட்டங்களை பண்ணுறது இல்லையா? தமிழ்நாட்டோட அத்தனை திட்டங்களையும் அத்தனை மாநிலங்களும் பின்பற்றிக்கிட்டு இருக்கே. பாஜகவோட தேர்தல் அறிக்கை அப்படியே தமிழ்நாட்டோட நலத்திட்டங்களை காப்பி அடித்த மாதிரி இருக்கே. ஏன் மோடி கிட்ட சொல்கிறதானே? மோடி கூட இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஸ்கீம் இருக்குது, இந்த இலவச சிலிண்டர் கொடுக்குறது. அது ஏன் மோடி நீங்கள் கொடுக்குறீங்க? இதை இந்த திட்டத்தை நீங்கள் நிறுத்தினாதான் நான் உங்கள் கூட்டணிக்கு வருவேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. உழைக்கிறது வேற ஒருத்தர் நொட்டணும், உன் கட்சிக்காரன் என்ன வேணா பண்ணலாம். தமிழ்நாட்டு மக்கள் ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டா உனக்கு பொறுக்காதா? தமிழ்நாட்டு பெண்கள் முன்னேற்றத்துக்காக ஒரு விடியல் பயணம், பேருந்து பயணம் வந்து விலையில்லாமல் கொடுத்துட்டா உனக்கு பொறுக்காதா? நீ கொடுக்க வேண்டியதானே, கல்வி இலவசமாக கொடுக்குறதானே. நீ வேற என்ன திட்டம் வச்சுக்கிட்டு இருக்க? கோடி கோடியாக வாங்கி கொள்ளடிக்கிறதை தாண்டி வேற என்ன திட்டம் இருக்குது? சரி, இதெல்லாம் வேண்டாம், நான் சிறந்த திட்டங்கள் இல்லை, மக்கள் உழைக்கும் மக்கள் வெளியேறிட்டாங்க, இதுதான் மிகப்பெரிய குறையா இருக்குது. உங்ககிட்ட என்ன திட்டம் இருக்குது? நீ என்ன அறுத்து தள்ளிட்டு இது வரைக்கும் தேர்தல் என்ன? ஏன்பா நான் ஒரு முதலாளி எங்கிட்ட கேள்வி கேட்கலாமா அப்படின்னு வேணா, அப்படி ஒரு முதலாளியாக இருந்தால் வேணா நீ கேட்கலாம். நீ அரசியல்வாதியாக மாறிட்டல, நீ தேர்தலில் பங்கெடுத்திருக்கல, மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கல, திமுக கூட சேர்ந்து ஒரு முறை வெற்றியும் பெற்றிருக்கல. அப்போ உன்னோட பார்வை என்ன இந்த மக்களுக்கான எதிர்காலம் குறித்து? அதை சொல்ல வேண்டியது தானே. இவருக்கு மக்கள் நலத்திட்டம் வந்து இவருக்கு உடன்பாடு இல்லாமல் போயிடுதான். ஏன் அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரேஷன் கடையில் அரிசியும் சர்க்கரையும் போடலைன்னா அந்த அரிசியும் சர்க்கரையோட விலை இங்கே இன்னைக்கு எப்படி வந்து நிற்கும் அப்படிங்கிறது, எப்படி மிகப்பெரிய வியாபாரமாக மாறி நிற்குமோ, அதே போலதான் இந்த மாதிரி கல்லூரிகளையும் பள்ளிகளையும் வச்சு கொள்ளையடிச்சு தின்னுக்கிட்டு இருக்கிற இந்த மாதிரி முதலாளித்துவ பெருச்சாளிகளுக்கு அரசே பள்ளி கல்வியையும் கல்லூரி கல்வியையும் கட்டணம் இல்லாம கொடுக்கறது இவனுங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. இன்னும் ஏன்னா எளிய மக்கள் கிட்ட தான் இன்னும் இன்னும் சுரண்ட முடியும். அவன் தான் கையில் இருக்கிறத, காலில் இருக்கிறத, கழுத்தில் இருக்கிறத வித்து கொண்டு வந்து ஃபீஸ் கட்டுவான், சொத்தை வித்து கொண்டு வந்து ஃபீஸ் கட்டுவான், கோடி கோடியா கொள்ளடிக்கலாம். இவன் எல்லாம் பாதி பேர் வந்து மிடில் கிளாஸும் பிலோ மிடில் கிளாஸும் பாதி பேர் அரசாங்கத்தில் போய் படிச்சுட்டான்னா நாங்கள் என்ன பண்றது, முதலாளிங்க கொள்ளையடிக்க முடியல எங்களால் அப்படின்னு. சர்க்கரை எப்படி சர்க்கரை வியாபாரத்துக்கும் அரிசி வியாபாரத்துக்கும் எப்படி ரேஷன் கடை தடையா இருக்கோ, இவனுங்களோட கல்வி வியாபாரத்துக்கு அரசோட இலவச கல்விகள் வந்து அரசு நடத்துகிற கல்வி நிறுவனங்கள் வந்து இவனுங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அரசோட மருத்துவ கல்லூரிகள் வந்து இவனுங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால ஒரு முதலாளியா இருந்தா முதலாளியான பார்வையில பச்சைமுத்துங்கிற முதலாளி பைய, பச்சைமுத்துங்கிற மக்கள் விரோத பைய வந்து இலவசங்களுக்கு எதிராக பேசுற, அதுல மட்டும்தான் எனக்கு உடன்பாடு இல்லை, அதனாலதான் உழைக்கும் மக்கள் வெளியேறிட்டாங்க அப்படின்னா, நீ வா, உங்க அப்பா வா, உன் புள்ள வரட்டும், அம்பானி வரட்டும், அதானி வரட்டும், மோடி வரட்டும், அமித்ஷா வரட்டும், எல்லாரும் வந்து முதல்ல உழைப்பை காப்பாத்துங்க. நாங்க இவ்வளோ காலம் காப்பாத்திட்டோம், உழைக்கும் மக்களா இருந்து உழைப்பை காப்பாத்திட்டோம். நீங்க கொஞ்ச நாளைக்கு வந்து உழைக்கும் மக்களா இருந்து உழைப்பை காப்பாத்துங்கய்யா. நாங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வருஷம், இன்னும் ஒரு 5 தலைமுறை கழிச்சு நாங்க வந்து காப்பாத்திக்கிறோம். அது வரைக்கும் நாங்களும் உங்களை மாதிரி முதலாளிகளா இருந்து கொஞ்ச நாள் பழகி பார்க்குறோமே, எப்படி இருக்கு அந்த வாழ்க்கைன்னு. உங்களுக்கு எல்லாம் சொடக்கு போடுற நேரத்துல எல்லாம் கிடைக்குது இல்ல, அந்த மாதிரி நாங்க கொஞ்ச நாளைக்கு இருந்து பழகி பார்க்குறோம். நீங்க முதலாளிகள்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு உழைக்கும் மக்களா, ஐயோ கவலையா இருக்கு, நல்ல தொழிலாளி திறமையான தொழிலாளி கிடைக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு நாம கொஞ்ச நாளைக்கு தொழிலாளியா இருந்து பார்ப்போம். இந்த மாதிரி அம்பானி வாயா கொஞ்ச நாளைக்கு நாம கொஞ்ச நாள் இந்த போய் இந்த தூய்மை பணியை பார்த்து பார்ப்போம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. இந்த அதானி இந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு செருப்பு தைப்போம் வா, இப்போ பண்ணிப்பாரு கொஞ்ச நாளைக்கு. இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் எலைட்டாக நாங்கள் கோடீஸ்வரனுங்களாக இருந்தோம், கொஞ்சம் லைட்டாக விவசாயம் பண்ணிப்பாரு, போய் பண்ணிப்பாரு, நிலங்களை கொஞ்சம் வச்சு இப்போ விவசாயத்தை பண்ணிப்பாரு. அதனால் நாளை பின்ன வந்து யாராவது கமெண்ட் போடலாம், ஐயோ எங்கள் பாரிவேந்தர் வள்ளல் வந்து எத்தனை பேருக்கு இலவச கல்வி கொடுத்துருக்காரு உனக்கு தெரியுமாடா, எத்தனை பேருக்கு இலவசமாக டாக்டர் படிக்க வச்சிருக்காரு தெரியுமாடா, எத்தனை பேருக்கு இலவசமாக போதைப் பொருள் கொடுத்துருக்காரு தெரியுமாடா அப்படின்லாம் வந்து எவனாவது கமெண்ட் போடலாம், ட்வீட் போடலாம், ஏதாவது பண்ணலாம். அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. தமிழ்நாட்டோட எளிய மக்கள் பயன்படக்கூடிய நலத்திட்டங்களை ஒருவன் குறை சொல்லுவானானால் அவன் எவனாக இருந்தாலும் அவனை எதிர்த்து களமாட வேண்டியது அரசியல் வெங்காயத்தின் கடமை. அப்படித்தான் இந்த பாரிவேந்தன் பச்சைமுத்து அப்படிங்கிற இந்த ஏதாவது வாயில வருது, ஓகே, இந்த நபரையும் இந்த முதலாளித்துவ நபரையும் எதிர்த்து நாம் குரல் எழுப்ப வேண்டிய கடமையாக நாம் கருதணும். அதுக்கான பதிவு தான் இது. தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி.